சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். ADVAITA 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான அரிய இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் எத்தனை ஊதுவத்தி ஏற்றலாம் அப்படின்னு கேட்டால் 2 ஊதுவத்தி ஏற்றுவது தான் சிறந்தது. சுபமான விஷயங்களுக்கு 2 ஏற்றுவது சிறந்தது. இப்போ இந்த பதிவு எதற்காக அப்படின்னு கேட்டால் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மேட்ருக்கே வந்துடலாம். சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, அதாவது பிறந்த குழந்தைகளில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருடம் அல்லது ஒரு 3 வருடம் கூட வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு இந்த பரிகாரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நானே வந்து பஸ்ஸில் போகும்போதோ ட்ரெயினில் போகும்போதோ அல்லது வெளியில் வந்து நாம் போனோம் அப்படின்னா நிறைய முறை அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். நிறைய கூட்ட நெரிசல் இருக்கும், அங்கே குழந்தைகள் இருப்பாங்க. என்ன பண்ணாலும் அவங்க வந்து வாயே மூட மாட்டாங்க, அழுது கொண்டே இருப்பாங்க. அந்த தாய் வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க, எப்படி இதனுடைய அழுகையை நாம் நிறுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு குழந்தையை நாம் வந்து வெளியில கொண்டு போறோம் அப்படின்னா அதற்கு உண்டான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொண்டு செல்வது சிறந்தது. ஒரு அபூர்வமான ஒரு விஷயத்தை சொல்றேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த மாதிரி குழந்தைகளை நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா உங்களுடைய ஹேண்ட்பேக்ல 2 விஷயங்கள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு விஷயமாவது நீங்க வச்சுக்கணும். அதாவது நாமக்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நாம கொம்பு அப்படின்னு சொல்லிட்டு, அது கண்டிப்பாக உங்கள் ஹேண்ட்பேக்கில் இருக்கணும். குழந்தைகள், சின்ன குழந்தைகளை நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த நாம கொம்பு அப்படின்றது பிறந்த குழந்தையில் இருந்து 100 வயசு வரை இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது பயன்படும். இப்போ வந்து பெரியவங்க அப்படின்னா எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி சொல்ல முடியாது இல்லையா, பிறந்த குழந்தைகள் அந்த மாதிரி. அப்போது நாம கொம்பை வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க எதற்கு அழுதாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதை இழைச்சி அவங்களுடைய தொப்புள்ள போட்டுட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்து அப்படியே தூங்கிடும். இது வந்து எல்லாரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒன்று. இப்போ இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா, இந்த குழந்தைகள் வந்து வீட்டில் அதாவது எதற்குன்னு தெரியாமலே அழுது கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி குழந்தைகள் அழுதால் அதற்கு காரணம் திருஷ்டி. இப்போ பசி அப்படின்னா பசிக்காக அழுவாங்க. அந்த குழந்தைகளை வந்து பசி ஆற்றுவது வந்து தாய்க்கு தெரியும். அது ஆனது பிறகு கூட அந்த குழந்தைகள் தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தால் திருஷ்டி அந்த குழந்தைக்கு பட்டிருக்கு அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு 7 ஊதுவத்திகளை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அகர்வத்தி, ஊதுவத்தி, இதை வந்து 7 வந்து 7க்கு குறைவு இருக்கக்கூடாது. 7 ஊதுவத்தி, 2 எடுத்துக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு வந்து 7 தான். 7 வந்து எடுத்துக்கோங்க. வெறும் ஊதுவத்தியை அந்த குழந்தையை வந்து நீங்கள் அமரச் செய்துவிட்டு அந்த குழந்தை சின்ன குழந்தை அமர முடியல அப்படின்னாக்கா, நீங்கள் மடியில் அந்த குழந்தையை வந்து அமரச் செய்து மற்றவர்கள், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை வந்து அந்த குழந்தைக்கு சுத்த செய்யலாம். எப்படி சுத்தணும் அப்படின்னா, 7 ஊதுவத்திகளை வந்து ஆன்டி கிளாக் வைஸ் 7 முறை சுத்தணும், அவ்வளவுதான். இப்போ நாம் வந்து பொதுவாக திருஷ்டி அப்படின்னா கிளாக் வைஸ் சுற்றுவோம், அதற்கு பிறகு ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுவோம். ஆனால் இதை வந்து ஆன்டி கிளாக் வைஸ் 7 முறை சுற்றணும். 7 அகர்பத்திகள் 7 முறை ஆன்டி கிளாக் வைஸ் அந்த அகர்பத்தியை வந்து சுற்றிடணும். நம்ம வந்து அந்த அகர்பத்தியை கொளுத்தலாம் கூடாது. சுற்றிட்டு அதற்கு பிறகு நாம் வந்து அதை கொளுத்தணும். எங்கே கொளுத்தணும் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே கொளுத்தக்கூடாது, வீட்டுக்கு வெளியிலையும் நம்ம கொளுத்தக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் அப்படின்னா மேலே வந்து ரூஃப் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ரூஃப் இல்லாத இடமாக அப்போனா கொஞ்சம் ரோட்டில் கூட நாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஊதுவத்தியை கொளுத்தி நாம் வச்சுட்டு வந்துடலாம். அது வந்து அந்த ஊதுவத்தி எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆவதற்கு உள்ளாகவே அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி முழுவதும் வந்து கழிந்துவிடும். இது வந்து செய்து பாருங்க, நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த ஒரு திருஷ்டி வாங்குகின்ற பரிகாரம் வந்து நல்லா வந்து பயன் தரும். இது வந்து பிறந்த குழந்தையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருட குழந்தைகள் வரை இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இந்த மாதிரி இதுவரை நீங்கள் கேள்விப்படாத அற்புதமான அரிய பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய ADVAITA 786 வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு சிறந்த அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.